டாக்டர் ராமதாஸின் ஆதரவாளராக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்ட சேலம் எம்எல்ஏ அருள் பல்வேறு ஊர்களுக்கு சென்று கொடியேற்றுவது, புதிய உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபடுவது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்தார். இந்த நிலையில் சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த வடுக்கத்தம்பட்டி கிராமத்தில் டாக்டர் ராமதாஸ் ஆதரவாளரான தர்மராஜ் என்பவர் உயிரிழந்து விட்டதால் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக அருள் எம்எல்ஏ தனது ஆதரவாளர்களுடன் கார்களில் சென்றார். அங்கு இருந்த அன்புமணி ஆதரவாளரான ஜெயபிரகாஷ் என்பவர் தனக்கு சொந்தமான நிலத்தில் காரை நிறுத்தக்கூடாது என்று கூறியதாகவும் தங்கள் ஊருக்கு எதற்காக வந்தீர்கள் என்று கேட்டதாகவும் கூறப்படுகிறது. எம்எல்ஏவுடன் வந்திருந்தவர்கள் அவரை சத்தம் போட்டு அனுப்பி வைத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் துக்க வீட்டில் இருந்து ஆதரவாளர்களுடன் திரும்பிய எம்எல்ஏ அருளை மறித்த ஜெயபிரகாஷின் ஆதரவாளர்கள் கல்வீசி தாக்கியதாகவும் கட்டைகள் மற்றும் கம்பிகளால் கார் கண்ணாடிகளை அடித்து உடைத்ததாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து அருளின் ஆதரவாளர்களும் கீழே இறங்கி பதில் தாக்குதல் நடத்தினர். இருந்தாலும் உள்ளூர்காரர்கள் என்பதால் அவர்களின் தாக்குதல் வெறித்தனமாக இருந்ததாக கூறப்படுகிறது. இரு தரப்பும் கல்வீசியும் தாக்கிக் கொண்டனர். இவ்வளவு கலேபரங்களுக்கு இடையே அருள் எம்எல்ஏ காருக்குள் அமர்ந்து கொண்டார். அவரை காரில் இருந்து இறங்க வேண்டாம் என்று ஆதரவாளர்கள் கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது.
டேய் டேய் முன்னாடி போடா, அந்த சைடு நில்றா, அந்த சைடு நில்றா.
இந்த தாக்குதல் சம்பவத்தில் ஆறு கார்கள் அடித்து உடைக்கப்பட்டதாகவும் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் தெரிவித்த எம்எல்ஏ அருள் அன்புமணியின் தூண்டுதலின் பேரில் தன்னை கொல்ல முயற்சி நடந்ததாக குற்றம் சாட்டினார்.
என்னை நோக்கி கத்தி எடுத்துட்டு வர்றானுங்க. டேய் அன்புமணி உன்னை கொல்ல சொல்லிட்டாரா, இன்னைக்கு உன்னை கொல்றேன்டா. இதே வார்த்தை, இதே வார்த்தை, என்ன வார்த்தை? டீசன்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லிட்டு நாட்டை ஏமாற்றி கொண்டிருக்கிற அன்புமணி சொன்னாரு, உன்னை கொல்ல சொல்லி சொன்னாரு அப்படின்னு சொல்லி கத்தி எடுத்துக்கிட்டு என்னை நோக்கி வர்றான். பெற்றெடுத்த தந்தையே கொல்லணும் என்ற ஒரு நோக்கத்தோடு செயலாற்றி கொண்டிருக்கிற அன்புமணி அன்புமணி இன்றைக்கு என்னை கொல்லுவதிலே, என்னை கொல்ல முயற்சிப்பதிலே எந்த விதமான ஒரு ஒரு ஆச்சரியம் இல்லை. இதே மாதிரி என்னை சீண்டிக் கொண்டே இருந்தால் நான் பல உண்மைகளை சொல்லுவேன். பல உண்மைகளை, அன்புமணியை பற்றி பல உண்மைகள் எனக்கு தெரியும். என் மீது நடத்தப்பட்ட கொலைவெறி தாக்குதலுக்கு முதல் குற்றவாளி அன்புமணி. அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும்.
இந்த சம்பவம் தொடர்பாக அன்புமணி மீது வழக்கு பதிவு செய்ய கோரி அருள் எம்எல்ஏ அளித்துள்ள புகார் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். பாலிமர் செய்திகளுக்காக சேலம் செய்தியாளர் ரமேஷ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.